ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் ஒன்பது முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய வான்வழி தாக்குதல் வெற்றிகரமாக நடந்தது. இதை இந்தியா முழுவதும் மிக உற்சாகமாக கொண்டாடினார்கள். பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. அந்த வகையில் தமிழ்நாட்டின் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி ஆறு மண்டல் நிர்வாகிகள் பாரத பிரதமருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அத்துடன் இந்த வெற்றியை கொண்டாட ஆறு மண்டலத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் அண்ணா நகர் வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள். எழும்பூர் வடக்கு மண்டல் நிர்வாகிகள்
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
எழும்பூர் மேற்கு மண்டல் நிர்வாகிகள், அண்ணாநகர் வடக்கு மண்டல் நிர்வாகிகள், அண்ணாநகர் தெற்கு மண்டல் நிர்வாகிகள்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
வில்லிவாக்கம் கிழக்கு மண்டல் நிர்வாகிகள்.
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது.
வில்லிவாக்கம் மத்திய மண்டல் நிர்வாகிகள்.
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
நன்றி.